வெயிட் அதிகமாக இருக்கிறது, ஊழ சதை இந்த இடத்துல தொங்குறது, இந்த இடத்துல தொங்குறது, இங்கெல்லாம் தொங்கிட்டு பெரிய தொப்பை, இவ்வளோ பெரிய தொப்பை, இவ்வளோ பெரிய back muscles, buttocks muscles, love handle fat, இங்கே தொடை ரெண்டு உரசிக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறவங்க வெயிட்டை குறைக்கணும்னு நினச்சா அதுக்கு பின்னாடி ஒரு அந்த ஏன் வெயிட் வருது அப்படிங்கிற சீக்ரெட் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வெயிட்டை நீங்களே கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். இன்றைக்கி அதை சொல்லி கொடுத்து சில எக்ஸசைஸும் சொல்லித்தரேன். இப்போது ஊழசதைன்னு சொன்னேன். ஊழசதைன்னு எதை சொல்ல வரேன்னா, ஒரு மாதிரி ஃப்ளாபி மசில்ஸாக நல்லா பெரிய பெரிய கை, பெரிய பெரிய மசில்ஸ் இருக்குல்ல, நிறைய பேர்த்துக்கு ரொம்ப ஒபீஸ் ஆயிடுறாங்கல்ல, ஃபேட்டு ஒபீஸ் ஆகிறது, குண்டாகிறது வந்து அதை ஒரு ஒரு நோயின்னு சொல்லலாம், பல நோய்களுக்கான மூல காரணம்னு சொல்லலாம். ரொம்ப குண்டாகி வயிறுல எல்லாம் விசரல் ஃபேட்லாம் அதிகமாயிடுச்சுன்னா வயிறில் தொப்பைக்குள்ளே இருக்கிறது விசரல் ஃபேட்டு, அதாவது ஆர்கன்ஸை சுற்றி சுற்றி ஃபார்ம் ஆயிரும். அதாவது சுத்து கொழுப்புன்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி தான் ஒரு பேங்க்ரியஸ் இருக்குன்னா அதை சுற்றி கொழுப்பு, லிவர் இருக்குன்னா அதை சுற்றி கொழுப்பு, ஃபேட்டி லிவர், அப்புறம் கிட்னி சுற்றி, ஹார்ட்டை சுற்றி, இப்படியா நிறைய இடத்துல கொழுப்பு ஃபார்ம் ஆயிடுது. ஃபார்ம் ஆயிட்டு ட்ரைகிளிசரைட்ஸ், அப்புறம் வந்து விஎல்டிஎல் இதெல்லாம் அதிகமாயிடுது. இது நிறைய நோய்களுக்கு, ஹார்ட் அட்டாக்குக்கு வழிவகுக்குது, பக்கவாதம் வர வைக்குது, பிபி ரைஸ் ஆக வைக்குது, சுகர் வர வைக்குது, நிறைய பிரச்சனைகளை உருவாக்குது. சரி, இந்த இந்த மாதிரி இருக்கிற வெயிட்டை இல்லை தொப்பையை எப்படி குறைக்கிறது, எந்த சைடு எஃபெக்டும் இல்லாமல் நேச்சுரலாக எப்படி குறைக்கிறதுன்னு இப்போ நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வெயிட்டை, உங்கள் உடம்புக்குள்ள வெயிட்டை மேனேஜ் பண்ணுறவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலாக பிறந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஒரு பத்து டன் ஆச்சு சாப்பாடு சாப்பிட்ருப்போம்ல, அந்த பத்து டன்னெல்லாம் எங்கே போச்சு? கழிவாக போச்சு. சரியா? கழிவாகவே போயிட்டா எப்படி நம்ம சின்ன குழந்தையிலேருந்து வளர்ந்து வளர்ந்து வந்தோம்? கழிவாகவும் போகுது, சேம் டைம் நம்ம உடம்புலையும் ஒட்டுது இல்லை. அந்த மாதிரி நம்ம சாப்பாடு, இது நம்மளோட வாழ்க்கை முறை, இதெல்லாம் நம்மளோட வெயிட்டுக்கு மெயினாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் ஏதோ ஒரு சிஸ்டம் தானே கண்ட்ரோல் பண்ணி அதை கலோரியாக மாற்றுது, இல்லை கெட்ட கொழுப்பாக வச்சிருக்குது, இல்லைன்னா நல்ல கொழுப்பாக மாற்றுது, இல்லைன்னா நம்மளை ஃபிட்டாக இருக்க வைக்குது, இல்லைன்னா ஃபேட் ஆக்கிடுது. ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கிறது என்ன தெரியுங்களா? ஹார்மோன்ஸ் தான். ஹார்மோன்ஸ் தான் நம்ம வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுற மிக முக்கியமான பாஸ். அதில் நம்பர் ஒன்னாக இருக்கிற ஹார்மோன் லெப்டின்கிற ஹார்மோன். லெப்டின்கிற ஹார்மோன் கரெக்டாக வேலை செஞ்சால் மட்டும்தான் நம்ம வெயிட் நார்மலாக இருப்போம். இல்லை நீங்கள் என்ன பண்ணாலும் சரி வெயிட்லாம் இறக்க முடியாது. அடுத்த இடத்துல இருக்கிறது கிரெலின்கிற ஹார்மோன். அடுத்த இடத்துல உங்களுக்கு சுகருக்கு காரணமான இன்சுலின் தான் வெயிட்டுக்குமே காரணமாக இருக்குது இன்சுலின்கிற ஹார்மோன். அடுத்து தைராய்டு ஹார்மோன். தைராய்டு கம்மியாக சுரந்தா நல்லா நூற்ற நூற்றி இருபது கிலோ கூட ஆயிடுவீங்க. So thyroid hormone T three T four T S H. அதுக்கு அடுத்த இடத்துல பிட்யூட்ரி குரோத் ஹார்மோன். அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறது டெஸ்டோஸ்டிரோன், ஈஸ்ட்ரோஜன், ப்ரோஜெஸ்ட்ரோன்கிற மேல் ஃபீமேல் ஹார்மோன். ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு கனெக்ஷன் உருவாக்குற அந்த ஹார்மோன். இந்த ஹார்மோன் எல்லாம் தாங்க வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுது. சரி, வெயிட்டை அதிகப்படுத்துறதுல ஒரு ஹார்மோன் இருக்கு. அதுதான் உங்களுக்கு நம்மளுக்கெல்லாம் நான் நிறைய சுரக்கிற ஹார்மோன். அதுக்கு பேரு கார்டிசோல். ஸ்ட்ரெஸ்னால சுரக்கிற ஹார்மோன். ஸ்ட்ரெஸ்னால சுரக்கிற ஹார்மோன் அதிகமானா வெயிட் அதிகமாயிருவீங்க. இதே இப்போ நான் சொன்ன ஹார்மோன் எல்லாமே ஹாப்பினால நல்லா சுரக்கிற ஹார்மோன். அந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் கரெக்டாக வேலை செஞ்சால் உங்கள் வெயிட் நார்மலாக இருக்கும். இப்போ அந்த ஹார்மோன்ஸை நல்லா சுரக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும்னு சொல்லிடுறேன். மன மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் இருக்கிறது தான் செவன்ட்டி பர்சன்ட். பழங்கள் காய்கறிகள் சாப்பிட்றது, நல்லா தூங்குறது, நிம்மதியான பாசிட்டிவான வாழ்க்கை முறை வச்சிருக்கிறது தான் ரெண்டாவது இடத்துல இருக்கு. இதை கரெக்டாக பண்ணால் இந்த ஹார்மோன்லாம் கரெக்டாக வேலை செஞ்சு வெயிட்லாம் ரொம்ப நார்மல் ஆயிரும். நெகட்டிவ் திங்கிங்லேயும் ஈகோவிலையும் ஓரமாக ஒதுங்கி யார்கிட்டையும் பழகாமல் அன்பாக இல்லாமல் இருந்தீங்கன்னா ஹார்மோன் சரியாக வேலை செய்யாமல், இல்லை நீங்கள் சாப்பாடு முறை தப்பாக சாப்பிட்டாலும் ஹார்மோன் சரியாக வேலை செய்யாமல் உங்களை குண்டாக்கி விட்டுரும். இதை தவிர இந்த ஹார்மோனை எல்லாம் ஃபெசிலிட்டேட் பண்ணுற இன்னொரு ஹாப்பி ஹார்மோன்ஸ் இருக்குது, டோப்பமின், என்டார்பின், ஆக்சிடோசின், செரட்டோனின். அந்த ஹார்மோன் எல்லாமே மகிழ்ச்சியிலையும் அன்புலையும். இப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு லவ் வருது இல்லை, காலேஜ்லேயோ ஏதோ படிக்கிறப்பெல்லாம் இல்லை பெரியவங்க I love ஒன்று கிரியேட் ஆகுது இல்லை, அந்த லவ்வை கிரியேட் பண்ணுறது ஆக்சிடோசின்கிற ஹார்மோன். ஆக்சிடோசின்கிற ஹார்மோன் தான் மேலுக்கும் ஃபீமேலுக்கும் இடையில அந்த கனெக்ஷனை உருவாக்குறது. அந்த ஹார்மோன் வந்து ஹக், கிஸ் இதுல எல்லாம் தான் நல்லா சுரக்கும், ரொமான்ஸ். ஸோ டோப்பமின் வந்து மியூசிக் பார்த்தாலோ இல்லை ரீல்ஸ் பார்த்தாலோ நல்லா சுரக்கும். டோப்பமின் வந்து உங்கள் நீங்களே பாராட்டிக்கிட்டா நல்லா சுரக்கும். அதே மாதிரியே தான் என்டார்ஃபின், அது வந்து பெயின்லேயோ கொஞ்சம் யோகா பண்ணால், மெடிடேஷன் பண்ணால், இல்லை வெயிலில் போனால், நேச்சுரல் இருந்தால் சுரக்கும். அப்புறம் செரட்டோனின் வந்து லாஃபிங் ஹார்மோன், சிரிச்சா சுரக்கும். இப்போ புரிஞ்சிருச்சிங்களா? உங்கள் வாழ்க்கை முறையில் இந்த ஹார்மோன் எல்லாம் கரெக்டாக வேலை செஞ்சிட்டு இருந்தால் தான் வெயிட் கண்ட்ரோலாக இருப்பீங்க. அப்போ இந்த வாழ்க்கை முறை மாற்றுறது தான் நம்பர் ஒன்று. பட் எக்ஸசைசஸ் உங்கள் வெயிட்டை நல்லா குறைக்கும். நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் தான் பழசு அக்குமுலேட் ஆனதை சரி பண்ணும். நான் இப்போ சொன்னதெல்லாம் இனிமேல் வெயிட் வராமல் இருக்க தான். இருக்கிற வெயிட்டை நீங்கள் வாழ்க்கை முறையை மாற்றினா குறையுமானா குறையாது. நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ் தான் குறைக்கும். ஏன் வந்து ஏரோபிக்ஸ் எல்லாம் சம்டைம்ஸ் குறைக்க மாட்டேங்குதுன்னா, ஏரோபிக்ஸ் கஷ்டப்பட்டு நடக்கிறது, ஓடுறது, இதெல்லாம் தானே ஏரோபிக்ஸ். கஷ்டப்பட்டு செய்கிறப்போ சைடு எஃபெக்ட் நிறையா இருக்குது. ஈவன் கார்டிசோல் கூட அதிகமாக சுரக்கிறதுனால உங்கள் வெயிட்டே குறைய மாட்டேங்குது. நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங்னா படுத்துட்டு செய்கிற எக்ஸசைஸ். இப்படி படுத்துட்டோ உட்காந்துட்டோ செய்கிற யோகா. தலையிலேருந்து பாதம் வரைக்கும் ஒரு மசில் விடாமல் எல்லா மசிலையும் ஏழு ஏழு தடவை பத்துன்ற வரைக்கும் கண்ட்ராக்ட் பண்ணுறது, ரிலாக்ஸ் பண்ணுறது, இதுதான் என்னோட எக்ஸசைஸ். ஃபார் எக்ஸாம்பிள், நெத்தியை சுளிக்கிறது, நெத்தி சுருக்கிறது, கண்ணை மூடி திறக்கிறது, இப்படி மூஞ்சிலிருந்து ஆரம்பித்து சர்வைக்கல் மசில் இப்படி தலையை பத்துன்ற வரைக்கும் அமுத்துறது விடுறதுல ஆரம்பித்து, ஷோல்டர் இப்படி கொண்டு வந்து பத்துன்ற வரைக்கும் வ- வச்சிருக்கிறது விடுறது செவன் டைம்ஸு. அதுக்கப்புறம் ப்ரீத்திங் எக்ஸசைஸ், மூச்சு பயிற்சி, upper costal, lower costal, diaphragmatic. மூச்சை வயிறு வரைக்கும் ஏழு என்ற வரைக்கும் இழுக்கிறது, ஹோல்டு பண்ணி ஏழு, வெளியில் விடுறது ஒம்பது. அப்படி வெளியில் அதிக கவுண்ட் விடுறப்ப நம்ம உடம்புல இருக்க கெட்ட காற்று ரெசிடியூவல் வால்யூம் எல்லாம்.